ஒரு வங்கிக்கு போகிறீங்க, அங்கே வங்கிக்கு செல்லும் பொழுது அங்கே இருப்பவருக்கு தமிழ் தெரியவில்லை, அவருக்கு நமக்கு ஹிந்தி தெரியவில்லை, அவருக்கு ஹிந்தி தெரிகிறது. ஆனால் அடுத்த லாங்குவேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா இன்டர்மீடியட் லாங்குவேஜுங்கிறது ஆங்கிலம் பேசித்தான் ஆகணும். அப்போ அவர் ஆங்கிலம் பேசுவார், நம்ம ஆங்கிலம் பேசுகிறோம். அப்போ நாமும் கற்றுக்கொள்கின்றோம், அவரும் கற்றுக்கொள்கின்றார். இந்த மாதிரியான சூழல்லாம் வந்து தானாக அமையும். ஏன் இவ்வளோ தூரம் நான் உங்களுக்கு இன்னும் ஒரு சின்னதாக சொல்ல போனால், ஒரு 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 மேசன் இருக்கிறார். மேசன் மீன்ஸ் ஆங்கிலம் பேசுகிறாங்க.
கொத்தனார்.
நம்ம தமிழ் மாநிலத்தை தவிர மற்ற மாநிலங்களில் ஆங்கிலம் சிறப்பாக பேசுகிறாங்களா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, காமிக் ஸ்டோரி எடுத்து நீங்கள் படிக்கலாம். அப்போ ஏன்னா ரொம்ப ஈஸியாக நீங்கள் ஆரம்பிக்கணும் நீங்கள். ஏன்னா காமிக்ஸ் புக் தானே, அது வந்து எப்படி சின்ன பிள்ளைங்களுக்கு உள்ளதாச்சே, அப்படி எளிதான சில விஷயங்கள்லாம் இருக்கும்.
அது
அதெல்லாம் நீங்கள் எப்போ படிக்கலாம்னு கேட்டிங்கன்னா, அந்த ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும் பொழுது. எந்த ப்ராக்டிஸ் பேசினா அவங்க யாரும் தமிழே பேச மாட்டாங்க, அங்கே எல்லாருமே இங்கிலீஷ் பேசுகிறாங்கங்கிற ஒரு வாய்ப்பு.
தமிழ்
அந்த வாய்ப்பை நீங்கள் அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொழுது மொழிகளை காட்டிலும் ஆங்கிலத்தில் வந்து நீங்கள் இந்த வாய்ஸ், டென்ஸ், ஸ்டேட்மெண்ட், அதனுடைய பிரயோகம், அது எப்படி வந்து ஒரு அஃபர்மேட்டிவ் வந்து நெகட்டிவ் ஆகுது, நெகட்டிவ் பரிச்சார்த்தம் பண்ணிட்டு இருக்கும் பொழுதே நீங்கள் இதை நீங்கள் செய்தீர்களானால் இன்னும் உங்களுக்கு ரொம்ப ஹல்வாது.
மற்ற அந்த
ஒரு நீங்கள் சூப்பராக நீங்கள் உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு புரியும். இன்னும் சொல்ல தினந்தோறும் நாம் செய்யும் ஒரு பழக்க வழக்கமாக போயிடுறதுனால அது நமக்கு நம்மளுடைய தலையில் வந்து அது ஒட்டிக்கும். எதையுமே ஒரு விஷயத்தை நீங்கள் மீண்டும் மீண்டும் செய்து கொண்டிருந்தால் அதிலேயே நம்ம பரிச்சயம் ஆகிடும், ஒரு ஹேபிச்சுவல் ஆக்டிவிட்டி ஆகிடும். இந்த இங்கிலீஷ் லேர்னிங் ப்ராசஸ். வெளி மாநிலத்திற்கு பணிபுரிய செல்கிறீர்கள், நீங்கள் என்ன செக்டராக இருந்தாலும் சரி, நீங்கள் பேங்கிங் செக்டரில் இருங்க, நீங்கள் ஒரு ஐடியில் இருங்க, அல்லது ஒரு சாதாரண மதிநுட்பம் உங்களுக்கு இருக்கலாம்.
அப்படிதான்.
அந்த மதிநுட்பம் வந்து ஆங்கில மொழியின் பால் கொண்ட ஆர்வமாக கூட இருக்கலாம். அப்படி ஒரு சூழல் நம்முடைய தாய்மொழியை பேசுறதுக்கான வாய்ப்பு அங்கே இல்லை. அங்கே அப்படி பேசினாலும் உங்களுக்கு புரியாது. அவங்கள்ட்ட இங்கிலீஷ் தான் பேசணும், இங்கிலீஷில் பேசினா தான் அங்கே வந்து the egg would be boiled, அதாவது அங்கே கதை ஆகும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா, அந்த சூழ்நிலையை நீங்கள் பணிபுரிந்தீர்களானால், அல்லது அந்த இடத்துல நீங்கள் வசிக்கிறீங்க, அந்த ஒரு வில்லாவில் தங்கி. வணக்கம், இது MAHENDIRAN GLOBAL TVயிலிருந்து. இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்கு, அதாவது பேச தெரிஞ்சுக்கிறதுக்கு சரியான சூழ்நிலை எது அப்படிங்கிறது தானே, அதுதான் நம்ம டைட்டில் கொடுத்துருக்கோம் இப்போ. அதாவது there is no any other go but speaking in English அப்படிங்கிறது தான் ஒரு ஒரு எக்ஸாக்ட் ஒரு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம். ஒரு நல்லா இங்கிலீஷ் கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, நல்லா இங்கிலீஷ் சரளமாக பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, முதல் முதலில் அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு தானாக கிடைக்கும் சமயத்தில், இல்லைன்னா நம்மளாக கூட அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம தேடி பெறலாம். எது there is no any other go but speaking in English அப்படின்னா, நீங்கள் வந்து நம்முடைய தாய்மொழியை பேசுறதுக்கான வாய்ப்பு அங்கே இல்லை. அங்கே அப்படி பேசினாலும் உங்களுக்கு புரியாது. அவங்க இங்கிலீஷ் தான் பேசணும். இங்கிலீஷில் பேசினா தான் அங்கே வந்து the egg would be boiled, அதாவது அங்கே கதை ஆகும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா, அந்த சூழ்நிலையை நீங்கள் பணிபுரிந்தீர்களானால், அல்லது அந்த இடத்துல நீங்கள் வசிக்கிறீங்க, அந்த ஒரு வில்லாவில் தங்கியிருக்கீங்க, ஒரு உங்களுடைய ஒரு மேன்சன், அதில் வந்து நீங்கள் வேறு எல்லாமே வந்து இன்டர்ஸ்டேட் பர்சன்ஸ் தான் இருக்கிறாங்க, அங்கே தமிழர்கள் யாரும் இல்லை, இருந்தாலும் கூட ஒன்று ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அவங்களுமே கூட இங்கிலீஷ் தப்பாக பேசுகிறானுங்க அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு பார்த்தீங்களா? அது வந்து ஒரு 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 நல்ல ஒரு opportunity to learn English. That is right situation. Situation எப்படி சொல்கிறது? அது ஒரு நமக்கு தானாக கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லலாம். அது அந்த சூழ்நிலையில் இருந்து பழகியவர்கள், பேசியவர்கள், கற்றுக்கொண்டவர்கள்னு சொல்ல விட நீங்கள் கற்றுக்கூட வேண்டியதில்லை. நீங்கள் auto surely you have to learn. நிச்சயமாக நீங்கள் கற்றுட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்துடும். அது இது எப்படி, அது எப்படி கிராமட்டிக்கலாக நமக்கு கற்றுக்க முடியுமா அப்படிங்கிறது அது ஓன் சென்ஸ், அது நம்மளுடைய நாலேஜ். அது நம்ம அதை வந்து நம்ம செட்ரைட் பண்ணிக்கணும், சார்ட் அவுட் பண்ணிக்கணும். நம்ம வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, நமக்குன்னு ஒரு ஒரு இன்டெலிஜென்ஸ்னு ஒன்று இருக்கும். இன்டெலிஜென்ஸ், ஒரு மதிநுட்பம் உங்களுக்கு இருக்கலாம். அந்த மதிநுட்பம் வந்து ஆங்கில மொழியின் பால் கொண்ட ஆர்வமாக கூட இருக்கலாம். அப்படி ஒரு சூழல் இருந்ததுன்னா you are the luckiest person in the world. You could be learning English greater than any other person. You need not study any more at all. Like within 1 month, within 3 months, you could learn English. If you want to speak fluently in English, come to our place and we will train you. அப்படிங்கிறதெல்லாம் அடுத்து செகண்ட்லி, தேர்ட்லி, ஃபோர்த் தான் என்ன கேட்டால். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி தான் first, very good, very very first opportunity, ஒரு வழி, த வே, கேட்டுங்கிறது அதுதான் சரியான கேட். அதை எல்லாரும் பயன்படுத்திக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல அந்த மொழியின் பால் ஆர்வத்தை பொறுத்தது. ஒரு இங்கிலீஷ் மேலே உங்களுக்கு ஆர்வம் இருந்து அதை கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து உங்களுக்கு காசு கொடுத்து வாங்குவதில்லை. அந்த ஆர்வம் தானாக வர வேண்டும். அந்த ஆர்வம் இருந்து அப்படி ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்பட்டு விட்டால் நீங்கள் luckiest person. If you are eager to learn English, ஆங்கிலம் கற்றுக்கொள்வதற்கு விருப்பப்படும் மனிதராக இருந்தால் உங்களுக்கு நீங்கள் தான் அந்த இடத்துல அதிர்ஷ்டசாலியான ஒரு மனிதர் அப்படின்னு நான் சொல்லுவேன் நான். சரி, இது எங்கெங்கெல்லாம் கிடைக்கும், எப்படி கிடைக்கும், நம்மளாம் எப்படி ஏற்படுத்திக்கிறதா, தானாக கிடைக்குமா அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். இப்போ வெளி மாநிலத்திற்கு பணிபுரிய செல்கிறீர்கள். நீங்கள் எந்த செக்டராக இருந்தாலும் சரி, நீங்கள் பேங்கிங் செக்டரில் இருங்க, நீங்கள் ஒரு ஐடியில் இருங்க, அல்லது ஒரு சாதாரண எந்த தொழில் புரிவோராக இருந்தாலும் சரி, நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் வெளி மாநிலங்களில், முதல்ல நம்ம ஸ்டேட்டை பற்றி பேசுவோம். நீங்கள் இன்டர் ஸ்டேட் கொஞ்சம் வெளி மாநிலத்திற்கு போயிட்டு நீங்கள் அங்கே பழகும் சூழல் ஏற்பட்டதென்றால் அங்கே வந்து எல்லாருமே இன்டர்மீடியட் லாங்குவேஜ் அப்படிங்கிறது ஆங்கிலம் தான். அப்போ இந்த ஆங்கிலம் தான் பேசணும் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்துடும் உங்களுக்கு. அப்போ நீங்கள் தத்தக்க பத்தக்கன்னு ஆரம்பத்தில் நீங்கள் பேசினாலும் கூட நீங்கள் சிறுக சிறுக கொஞ்சம் அப்படி அப்படியே ஒரு, அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு ஆடிக்காற்றிலும் அம்மி நகரும் அப்படிம்பாங்க. நீங்கள் எதையுமே ஒரு விஷயத்தை நீங்கள் மீண்டும் மீண்டும் செய்து கொண்டிருந்தால் அதிலேயே நம்ம பரிச்சயம் ஆகிடும், ஒரு ஹேபிச்சுவல் ஆக்டிவிட்டி ஆகிடும். இந்த இங்கிலீஷ் லேர்னிங் ப்ராசஸும் அப்படி தான் உங்களுக்கு. அது it should become as habitual activity. எப்படி நம்ம காலைல குளிக்கிறோம், போகிறோம், வரோம், சாப்பிட்றோம், ஆஃபீஸ் போகிறோம், வர்றோமோ, அது மாதிரி ஹேபிச்சுவல் ஆக்டிவிட்டி இருக்குல்ல, அது மாதிரி நீங்கள் ஆங்கிலம் பேசும் திறன் அந்த அந்த ஒரு பழக்கமும் வந்து ஒரு தினந்தோறும் நாம் செய்யும் ஒரு பழக்க வழக்கமாக போயிடுறதுனால அது நமக்கு நம்மளுடைய தலையில் வந்து அது ஒட்டிக்கும். அது சாதாரணமாக நமக்கு வந்து தெரிந்துவிடும். அதுதான் உண்மை. But you will come to know அப்படிங்கிறது it will come and sit in your mind அப்படிங்கிறது தான் உண்மை. அது எப்படி சார்? நிறைய வேர்ட்ஸ் இருக்குது, வொக்காபுலரி இருக்குது, கிராமர் ஸ்ட்ரக்சர்ஸ்னு இருக்குது, டென்ஸ்னு இருக்குது, வாய்ஸ்னு இருக்குது. நம்ம வந்து ரூல் அப்படி அந்த ரூலை வந்து நம்ம வந்து ஃபுல்லாவாக பேசுனா அது தப்பாக போயிடுமே அப்படி இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அந்த ரூல்ஸ், ரெகுலேஷன்ஸ், ஈவன் கிராமரில் உள்ள அந்த விடிஎஸ்ன்னு ஒன்று சொன்னோம் இல்லையா, அந்த வாய்ஸ், டென்ஸ், ஸ்டேட்மெண்ட் அப்படின்லாம் இருக்குது. உண்மைதான். அதெல்லாம் தெரிந்து கொண்டால்தான் நம்ம வந்து நுட்பமாக செய்ய முடியும். அதை அது குறிப்பாக ஆங்கிலத்தை மற்ற மொழிகளை காட்டிலும் ஆங்கிலத்தில் வந்து நீங்கள் இந்த வாய்ஸ், டென்ஸ், ஸ்டேட்மெண்ட் அதனுடைய பிரயோகம், அது எப்படி வந்து ஒரு அஃபர்மேட்டிவ் வந்து நெகட்டிவ் ஆகுது, நெகட்டிவ் எப்படி இன்ட்ரோகேட்டிவ் ஆகுது, இன்ட்ரோகேட்டிவ்ல எத்தனை வகையான இன்ட்ரோகேட்டிவ்ஸ் இருக்குது, ஸ்பெசிஃபிக் கொஷின்னா என்ன, நெகட்டிவ் கொஷினாங்கிறதெல்லாம் தியரி. இந்த விஷயங்களை வந்து நீங்கள் அந்த பரிச்சார்த்தம் பண்ணிட்டு இருக்கும் பொழுதே நீங்கள் இதை நீங்கள் செய்தீர்களானால் இன்னும் உங்களுக்கு ரொம்ப ஹல்வாது. ஒரு நீங்கள் சூப்பராக நீங்கள் உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு புரியும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் அந்த சூழல் இல்லாமல் நீங்கள் சாதாரணமாக ஒரு படிக்க விருப்பப்பட்டு நீங்கள் ஒரு சாதாரணமாக ஒரு புக் எடுத்து படிக்கிறீங்க, நீங்கள் ஆங்கிலம் கற்றுக்குவோம், இல்லை ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்க. படிக்கும் பொழுது உங்களுக்கு புரியாத விஷயங்கள்லாம் எப்போ புரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த ப்ராக்டிக்கலாக அந்த மக்களோட மக்களாக நீங்கள் அணுகி உங்களுடைய வேலை பணிச்சார்ந்த நேரத்தில் வந்து நீங்கள் ஆங்கில மொழியை பிரயோகம் செய்யும் பொழுது நீங்கள் பயன்படுத்திய வார்த்தைகள்லாம் இங்கே வந்து ரீகால் ஆகும். எங்கே ரீகால் ஆகும்? நியூஸ் பேப்பர் படிக்கும்போது வரும், சாதாரண ஒரு புத்தகத்தை படிக்கும் பொழுது வரும், ஒரு காமிக் ஸ்டோரி எடுத்து நீங்கள் படிக்கலாம் அப்போ. ஏன்னா ரொம்ப ஈஸியாக நீங்கள் ஆரம்பிக்கிற நீங்கள், ஏன்னா காமிக்ஸ் புக் தானே, அது வந்து எப்படி சின்ன பிள்ளைங்களுக்கு உள்ளதாச்சே அப்படி அல்ல. அதில் வந்து எளிதான சில விஷயங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் எப்போ படிக்கலாம்னு கேட்டிங்கன்னா அந்த ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது, எந்த ப்ராக்டிஸ், அந்த தானாக கிடைத்த அல்லது நாம ஏற்படுத்தி கொண்ட அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு இல்லையா, no any other go but speaking in இங்கிலீஷ்ங்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி சொன்னோம் இல்லையா. நீங்கள் இங்கே தமிழ் பேசுனா அங்கே யாருமே தமிழே பேச மாட்டுறாங்க, அங்கே எல்லாருமே இங்கிலீஷ் பேசுகிறாங்கங்கிற ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொழுது இந்த மாதிரியான புத்தகங்களை படித்தல் போகிறது வரதெல்லாம் இது ஒரு நீங்கள் தியரிட்டிக்கலாக செஞ்சுருந்தீங்கன்னா இன்னும் நீங்கள் மேன்மை அடையலாம் அப்படிங்கிறதான் ஒரு அனுபவபூர்வமான ஒரு உண்மை. சரி, இது ஒரு பக்கம். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி நமக்கு தானாக கிடைக்குமா? தானாக கிடைக்கும்னா அதனால தான் இப்போ கவர்மெண்ட் வந்து இப்போ இந்த ஃபார் the past 10 years நம்ம இந்தியன் கவர்மெண்ட் என்ன செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்டர் ஸ்டேட் பர்சன், அந்த persons are appointed, I mean placed differently. Inter ஸ்டேட்லின்னு கூட ஒரு வேர்டு சொல்லலாம். அதில் ஒரு மாநிலத்தில் இருக்கிறவங்க வந்து அதே மாநிலத்தில் பணிபுரியாமல் வேறொரு மாநிலத்துக்கு கொண்டு போய் பிளேஸ்மெண்ட் கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த எல்லா விஷயமும் அவங்களுக்கு வந்து ஒரு ஒரே நாடு ஒரே தேசம் அப்படின்ற பாலிடிக்ஸில் பேசுகிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்கள் எல்லா மாநிலத்திலையும் போயிட்டு நீங்கள் ஒர்க் பண்ணும் பொழுது அந்த கல்ச்சர் முதல்ல தெரிஞ்சுப்பீங்க. அங்குள்ள மக்கள் எப்படி வசிக்கிறாங்க, போகிறாங்க, வர்றாங்கிறத தெரிஞ்சுக்க வாய்ப்பு கிடைக்குது. அப்புறம் மொழி தெரிந்து கொள்ளும் ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இப்போ வந்து நிறைய நார்த்தன் பீப்புளெலாம் வந்து சதர்னில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய ஒரு கம்ப்ளைண்ட்ஸாக பேசுகிறாங்க இல்லையா? ஆனால் இங்கே உள்ள சதர்ன் பீப்புள் நிறைய பேர் நார்த்தில் போய் ஒர்க் பண்ணுறாங்கிறது தெரிய மாட்டுது. இதே டைமில் தான் எப்படி நார்த்லாம் இங்கே வர்றாங்களோ, ஐ மீன் சதர்ன் பீப்புள் வந்து அங்கே போகிறாங்க. அங்கே அவங்க செல்வதற்கு அவங்கள வந்து அங்கே பிளேஸ்மெண்ட் கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல அந்த கல்ச்சர் தெரியும், ஒன்று நல்லவைகளை கற்றுக்கொள்ளலாம். அடுத்தது மொழி. குறிப்பாக இங்கே இருக்கிறவங்க வந்து உத்தரப்பிரதேசத்துலேயோ டெல்லியிலேயோ அல்லது வந்து ஒரு மத்திய பிரதேசத்துலேயோ வேறு இடத்துலையோ போட்டால் அந்த லோக்கல் லாங்குவேஜ் அல்லது ஹிந்தி இதை எளிதாக கற்றுக்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். அடுத்தது அந்த ஹிந்தியோ அந்த மற்ற பிராந்திய மொழிகள் பேசாத இவங்க கூட ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா இங்கிலீஷ் தான் இன்டர்மீடியட் லாங்குவேஜ் அது. அப்போ இங்கிலீஷ் கற்றுக்கொள்வதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இதை எப்படி நம்ம ஒரு கம்பேரிசன் கொடுக்கலாம்னு கேட்டிங்கன்னா, இப்போ நார்த்தன் பீப்புள் நிறைய இங்கே நம்ம தமிழ்நாட்டில், அது குறிப்பாக உங்கள் ஒவ்வொரு நகரங்களிலும் பணிபுரிகிறார்கள். நான் ஒவ்வொரு அடியும் நான் பார்க்குறேன். இப்போ நான் பார்க்கும் பொழுது இங்கே உள்ள பேங்கிங் செக்டார்ஸில் வந்து சற்றேறக்குறைய 30-40% தான் ரீஜனல் பர்சன் வச்சுக்கிட்டு மற்ற 60% மெஜாரிட்டி வந்து வெளியிலேருந்து போடுறாங்க. இப்போ குறிப்பாக இந்த இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க், இந்த ஸ்டேட் பேங்க், அந்த மாதிரி நேஷனலைஸ்டு பேங்க்ல எல்லாம் என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு வந்து நார்த்தன் பீப்புளை வந்து இங்கே பிளேஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. அவங்கள்ட்ட நம்ம பேசும் பொழுது அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ நமக்கு இப்போ முதல்ல சொன்ன இல்லையா, அந்த வாய்ப்பை நம்ம எப்படி ஏற்படுத்தி கொள்வது அப்படின்னு சொன்ன இல்லையா, இப்போ அந்த வாய்ப்பு நமக்கு தானாக வந்திருக்கிறது, நாம் தேடி கண்டுபிடிக்கவில்லை. ஒரு வங்கிக்கு போறீங்க, அங்கே வங்கிக்கு செல்லும் பொழுது அங்கே இருப்பவருக்கு தமிழ் தெரியவில்லை, அவருக்கு நமக்கு ஹிந்தி தெரியவில்லை, அவருக்கு ஹிந்தி தெரிகிறது. ஆனால் அடுத்த லாங்குவேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா இன்டர்மீடியட் லாங்குவேஜுங்கிறது ஆங்கிலம் பேசித்தான் ஆகணும். அப்போ அவர் ஆங்கிலம் பேசுவார், நம்ம ஆங்கிலம் பேசுகிறோம். அப்போ நாமும் கற்றுக்கொள்கின்றோம், அவரும் கற்றுக்கொள்கின்றார். இந்த மாதிரியான சூழல்லாம் வந்து தானாக அமைஞ்சது. இப்போ நம்ம வந்து ஏற்படுத்திக்கல. இல்லை நீங்கள் வாண்டடாக நீங்கள் இல்லை நான் வந்து மொழியில் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு வெளி மாநிலத்துக்கு சென்று அங்கே பணிபுரியலாம். மொழிக்காக இல்லாவிட்டாலும் மற்ற எல்லா விஷயங்களிலும் இங்கே கூட என்ன சொல்லப்போனால் ஒரே இடத்தில் அல்லது நம்முடைய சொந்த இடத்தில் இருந்து பணிபுரிவதை காட்டிலும் தொழில் துவங்குவதை காட்டிலும் வெளி மாநிலத்திற்கு சென்று வெளி இடத்திற்கு சென்று நாம் பணிபுரிவது என்பது பல விதங்களில் லாபம் என்பார்கள். முதல்ல வந்து நமக்கு ஷைனஸ் போயிடும். அடுத்தது வந்து எந்த ஒர்க்கையும் செய்யக்கூடிய ஒரு சூழல் நமக்கு வந்து பெரிய அந்த லோக்கல் ஒரு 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 கல்ச்சுரல் ஒரு டொமஸ்டிக் ஒரு இன்டரப்ஷனாக, ஆமாம், அந்த டொமஸ்டிக் இன்டரப்ஷன் நமக்கு வராது. அது ஆமாம், அந்த சொசைட்டி சோசியல் இஷ்யூஸ் வரும், அது இருக்காது அங்கே. அது ஒரு மிகப்பெரிய லாபம். அத்துடன் மொழியை கற்றுக்கொள்ளும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் நமக்கு. இதுதான் நீங்கள் இன்டர்ஸ்டேட் போயிட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுறது. எங்கெங்கெல்லாம் ஆங்கிலம் பேசுகிறாங்க, நம்ம தமிழ் மாநிலத்தை தவிர மற்ற மாநிலங்களில் ஆங்கிலம் சிறப்பாக பேசுகிறாங்களா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே தென்னிந்தியாவில் மிக சிறப்பாக ஆங்கிலம் பேசுகிறார்கள். நீங்கள் பெங்களூர் போனீங்கன்னா நீங்கள் ஆங்கிலம் வந்து உங்களுக்கு நல்லா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. Because those people are speaking in English with others. Even if you work with Tamil people, just you will have to be asked to speak in English. Yes, of course. Even if they know Tamil, so they wouldn't speak with you in Tamil. It is depending upon the sector where you are working. அது இம்பார்ட்டன்ட். அது ஏன் இவ்வளோ தூரம் நான் உங்களுக்கு இன்னும் ஒரு சின்னதாக சொல்ல போனால், ஒரு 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 மேசன் இருக்கிறார். மேசன் மீன்ஸ் ஒரு கொத்தனார் அப்படிங்கிறவங்க. அவர் எனக்கு தெரிந்த ஒரு கொத்தனார், ஒரு நபர். அவர் வந்து ஒரு மிக மிக தேர்ந்த மிக சிறப்பான பணிபுரிபவர். அவர் சில காரணங்களால் due to some reasons he couldn't get அந்த ஏர்லி EDUCATION, சின்ன பிள்ளைகள் எடுத்துக்க முடியல, வாய்ப்பு கிடைக்கல அவருக்கு. நாகையை சேர்ந்தவர் அவர். அவர் மும்பை போயிட்டார். அவர் மும்பையில் ஏதோ கான்ட்ராக்ட், அந்த ஒப்பந்த பணியில் வந்து நல்ல சேலரி கிடைக்குதுன்ட்டு அங்கேயே அவர் சற்றேறக்குறைய செட்டில் ஆகிற மாதிரி அங்கே போயிட்டார் அப்படின்னாங்க. அவரை திருப்பி இங்கே வக்கேஷன் மாதிரி இந்த ஊருக்கு வரும்பொழுது அவரை சந்திக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. எனக்கு அவருடைய முன்னாடி நான் சந்தித்து அவரிடம் பேசியும் பொழுது அவரோட பேசினதும் அவர் பிறகு பேசும்பொழுதும் நிறைய வித்தியாசம் தெரிந்தது. எதில் மொழியிலா இல்லை எல்லா விஷயத்திலையுமே ஒரு வித்தியாசம் தெரிந்தது. அதில் பேசும்பொழுது பேச்சினோடே ஹிந்தி நிறைய அவர் பேசினார். அவர் ஆமாம், அவர் பேசிட்டு இருக்கும்பொழுது தமிழ் பேசிட்டு இருக்கும்போது ஹிந்தி. அவர் வந்து மெனக்கெட்டு அவர் ஹிந்தி அப்படி பேசினாரா, அவர் மேதாவித்தனத்தை காமிக்கிறதுக்கு அவர் பேசினாரானா இல்லை, அப்படி அல்ல. அவர் ஹேபிச்சுவலாக அங்கேயே இருந்தது அப்படியே பேசி பேசி பேசினதுனால நீங்கள் தமிழில் பேசும்போது எனக்கு பக்கா. It means he spoke in Hindi. I mean he spoke his thoughts in Hindi பக்கா ஃப்ளூவெண்ட்லி. அட்டர் ஃப்ளூவெண்ட்லினா ரொம்ப ஸோ ஃப்ளூவெண்ட்டாக பேசினார். அப்படி ஒன்றும் ஒரு பெரிய ஒரு எரர்ஸ் எல்லாம் அவர் இல்லை. ஏன்னா ஓரளவுக்கு எனக்கு ஹிந்தி தெரியும் என்பதனால் நான் அவரோட பேசும்பொழுது அவர் இவ்வளவு சிறப்பாக ஹிந்தி பேசுகிறீங்களே நீங்கள் எப்படி அப்படின்னா, இவ்வளவுக்கும் அவள் வந்து அந்த அளவுக்கு ஒரு படிக்கல, அவர் பெருசாக படிக்கல. அதுக்கு பிறகு அவர் போகல, கொத்தனாரா போயிட்டார். கொத்தனாரா போன உடனே திருப்பி அந்த கான்ட்ராக்டை போய் தான் சொன்னேன். இப்போ போயிட்டு வரும்பொழுது அவர் பார்த்தா பேசுகிறார். இப்போ என்ன habitual activity, he adapted language as an habitual activity. அதுதான் உண்மை. இதே மாதிரி தான் நீங்கள் எந்த இடத்திற்கு, வெளிநாட்டிற்கு, வெளி தேசத்திற்கு முதலில் செல்லும் வாய்ப்பு உங்களுக்கு ஏற்பட்டால், that is an opportunity to you, specially to adapt, I mean to intake language. That is important. Whether you speak such language correctly or not, maybe, I mean, can be, shall be deburred in the future. அதுக்கப்புறம் டீபர் பண்ணிக்கலாம் அதை. அது ஒரு மிகப்பெரிய விஷயம். முதல்ல நீங்கள் பேசிக் நீங்கள் அடாப்ட் பண்ணணும். நீங்கள் நம்ம பேசிக் அடாப்ட் பண்ணும்பொழுது லேசினஸ் வருது, நமக்கு ஒரு தயக்கம் வருது, அதையே இப்படி எடுத்துக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லி பாதியிலே விட்டுருவோம். ஒரே குழி தோண்டிகிட்டே இருக்கிறாரு. ஒரு இடத்துல தோண்டிகிட்டே இருக்கும்பொழுது தண்ணீர் வரவில்லை, தேர்ஸ் நோ வாட்டர்னு மூடிடுறாரு. அப்புறம் அடுத்த இடத்துல போய் தோன்றாரு, அங்கேயும் தோண்டிக்கிட்டே போகிறாரு, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டீப்பராக தோன்றாரு, அதுலேயும் தண்ணீர் வரவில்லை அப்படின்னு திருப்பி மூடிடுறாரு. இன்னொரு இடத்துக்கு போகிறாரு, இன்னும் கொஞ்சம் தூரம் தோன்றாரு, அதில் தண்ணீர் கிடைக்குது. இது முதலிலேயே இப்போ எவ்வளோ தூரம், இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 மீட்டர்ஸ் ட்ரில் பண்ணியிருக்காரு, அடுத்து 5.5 ட்ரில் பண்ணியிருக்காரு, அங்கே 6 மீட்டரில் ஒரு வாட்டர் கிடைக்குது. இந்த முதல் இதுலேயே அவர் அந்த 6 மீட்டருக்கும் அவரை டீப்பராக கொஞ்சம் ட்ரில் பண்ணியிருந்தாருன்னா அவருக்கு தண்ணீர் கிடைத்திருக்கும் இல்லையா? இது ஒரு சாதாரணமாக ஒரு சொல்லுவாங்க, இது ஒரு சின்ன கதை இது.
இதுதான் உண்மை. ஒரு விஷயத்தை நாம் அணுகும் பொழுது கொஞ்சம் அதை கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி, கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருந்தாலும் அதை டேக்கிள் பண்ணிக்குவோம் அப்படிங்கிற தைரியத்துடன் நீங்கள் அணுகினால் மொழியை நீங்கள் பெறலாம். ஆங்கிலம் பேசுவது என்பது மிக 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 எளிதான விஷயம். அது ஒரு ஹேபிச்சுவல் ஆக்டிவிட்டியாக நீங்கள் கொண்டு வந்தால்தான் அதை மேன்மேலும் நீங்கள் அதை மேம்படுத்திக் கொள்ள முடியும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இது MAHENDIRAN GLOBAL TVயிலிருந்து.